Hi friends, welcome to Ennulagam VCR channel. இந்த வீடியோவில் நாம் வீட்டிலையே சிம்பிளாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, ஏன் நமக்கு கூட ரொம்ப பிடிச்ச நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா அதில் கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் 250 கிராம் அளவுக்கு நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதித்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வேகட்டும். ஆனால் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. அதனால் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் வெந்தால் போதும். அப்புறமா இதை ஒரு வடிகட்டியில் வச்சுட்டு நார்மலான தண்ணியில் இதை ஒரு 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். ரொம்ப குழஞ்சிருந்தா இந்த மாதிரி வந்திருக்காது. அதுக்கப்புறமா நம்ம செய்யும்போது நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக வெங்காயத்தாள் சேர்த்துக்கிறேன், அதாவது ஸ்ப்ரிங் ஆனியன். இது நான் வீட்டிலையே வளர்த்துட்டு இருந்த வெங்காயத்துலேருந்து கட் பண்ணி எடுத்தது. அப்புறமா இதில் ஒரு பச்சை மிளகா கட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, அப்புறமா பூண்டு ரெண்டையும் சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நூடுல்ஸ் செய்கிறோமா? அப்படியா மக்களோ? ஓகே. எனக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நிக்கிறீங்களா?
ஆமா.
அப்படியா?
ஆ.
ஆனியன் போட்ட அப்புறமா என்ன பண்ணணும்?
நூறு இப்படி வைக்கணும்.
அப்படியா? அதுக்கு முன்னாடி வெஜிடபிள்ஸ்லாம் போடணும்.
ஆமா.
இப்போ இதில் நாம் ஒரு கேப்சிகத்தை நீள நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்புறமா 1/4 கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், அப்புறமா ஒரு கேரட், அதாவது பெரிய சைஸ் கேரட்டை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
என்ன பண்றீங்க?
அம்மா ஹெல்ப் பண்ணுது.
அம்மாக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
ஆ ஆ ஆ.
கேரட் போடுறீங்களா? போடுங்க. ஓகே.
இப்போ இதை நாம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், அப்படி இல்லைன்னா எலுமிச்சை பழத்தோட சாறை கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சாஸ் கூட, அதாவது அந்த சோயா சாஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகணும் அந்த வெஜிடபிள்ஸ்லாம். அப்போ தான் நமக்கு அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாம் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நாம் வேக வச்சு வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துடலாம். இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நம்ம நூடுல்ஸ் கரெக்டான பதத்தில் தான் வெந்திருக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே குழஞ்சிரும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்த அப்புறமா நம்மளோட வெஜிடபிள் நூடுல்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே பேஸில் நம்ம எக் நூடுல்ஸ் அப்புறமா சிக்கன் நூடுல்ஸ்லாம் செய்யலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியனை தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு.
வெஜ் நூடுல்ஸில் நான் பெப்பர் பவுடர் சேர்க்கலை, ஆனால் நான் எக் நூடுல்ஸில் பெப்பர் பவுடர் சேர்த்து பண்ண போகிறேன். ஸோ பாதியை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெஜ் நூடுல்ஸ் எடுத்து தனியாக வச்சாச்சு. ஒரே வீட்டில் எக்கு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, எக்கு சாப்பிடாதவங்களும் இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி செப்பரேட் பண்ணியிருக்கோம். இப்போது அதோட பாதி இருக்குல்ல, அது பேன்லேயே தான் இருக்குது. அதில் 1 அல்லது 2 முட்டையை வந்து நம்ம அடித்து விட்டுக்கலாம். நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அந்த முட்டையையும் மிளகுத்தூளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் நூடுல்ஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டியான எக் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம சிக்கன் நூடுல்ஸுக்கும் இதே மெத்தட் தான். குடி குடியாக சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்த அப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தால் சிக்கன் நூடுல்ஸும் ரெடி ஆயிரும். வேறு எதுவுமே இல்லை. ஸோ கடையில் நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு வீட்லேயே ஹெல்த்தியான ஆயிலில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அவ்வளோதான். இதையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இதில் கொஞ்சம் கூட ஸ்ப்ரிங் ஆனியனும் நான் சேர்த்துருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் உங்கள் குட்டீஸ்க்கு இதை ட்ரை பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? நீங்களும் இதை உடனே செஞ்சு பாருங்கள். இதை இப்போ நான் யாருக்காக ஸ்பெஷலாக பண்ணணும் அவங்கக்கிட்டேயே கொடுக்க போகிறேன்.
சுகுட்டி சாப்பிட போறீங்களா?
ம்.
நல்லா இருக்கா? டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
ம்.
செல்லக்குட்டிக்கு பிடிக்குமா?
ம்.
ஓகே, பை பை சொல்லிடு.
Bye bye.
எல்லாரும் நம்ம சேனலை என்ன பண்ணணும்?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Bye.